அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணிர் பூசல் தரும் அன்பை அடைத்து வைக்க தாழ் பால் இல்லை அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பாது பா பார்த்ததும் அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அதாவது அன்பு நம்ம வந்து அந்த அன்பை வந்து அடைத்து வைக்கிறதுக்கு எந்த ஒரு பூட்டும் தாழ்பாலுமே கிடையாது <laughs> அது என்ன கதவா இழுத்து போட்டு நம்ம தாழ் பால் போடுறதுக்கு அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததும் அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத பார்த்ததுமே நம்மள மீறி நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வ வருப்படும் அதுக்கு பேருதான் அன்பு அதுதான் சொல்றாங்க இந்த பொருள்ல அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணிர் பூசல் தரும் சொற்பொருள் ஆர்வலர்னா அன்புடையவர் புன்கண்ணீர் புன்கண்ணீர் அப்படின்னா துன்பம் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும் அப்படின்னா பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் அதாவது நம்ம அந்த அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் இலக்கண குறிப்பு அடைக்கும் பெயரச்சம் தாழ்னா தொழிற்பெயர் புன்கண்ணீர்னா பண்பு தொகை பூசல் தரும் வினை முற்று குரல் இரண்டு அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் பிறருக்கு அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவார் அன்பு உடையவரோ உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்துமே பிறர்க்கென எண்ணிடுவார் அதாவது அன்பு இல்லாதவங்க வந்து யார் மேலயும் அன்பு இல்லைன்னா யாருக்கும் இது கிடையாது நான் மட்டும்தான் அனுபவிப்பேன் எந்த பொருளையும் யாருக்கு கொடுக்க மாட்டேன் நான் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் அந்த மாதிரி சொல்லுவாங்க ஆனா அன்பு உள்ளவரோ யார் மேல அன்பு இருக்கோ எல்லாத்தையும் உனக்காக நான் என்ன வேணாலும் தரேன் எது வேணாலும் வச்சுக்கோ இந்த அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அதுக்கு பேர் தான் அன்பு அவங்களுக்காக என்ன வேணாலும் எடுத்து கொடுக்கணும் நம்ம அதுதான் சொற்பொருள் எண்பு அப்படிங்கிறது எலும்பு அதாவது முடல் மொத்தம் ஆவி எலும்பு எதுனாலுமே எடுத்து கொடுப்பாங்க அதுதான் சொல்ல வராங்க இலக்கண <laughs> குறிப்பு எண்பும் அப்படின்னா முற்று உண்மை பிறருக்குன்னா நான்காம் வேற்றுமை கூறுபு குரல் மூன்று அன்போடு இயந்து வழங்கு என்ப ஆறு இருக்கு இயந்த தொடர்பு அன்போடு இயந்த வழக்கு என்ப ஆறு இருக்கு இயந்த தொடர்பு அதாவது உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறிகளோடு இப்ப உடம்போட உயிர் எப்படி இருக்குதோ எவ்வளவு எப்படி இணைந்து அப் ஒரு மாதிரி ஆஹ் இணைஞ்சு இருக்குது இல்லையா சோ அந்த மாதிரி இப்ப உயிர் இல்லனா உடம்பு இல்ல அந்த மாதிரி வாழ்க்கை நெறிகளோட நம்ம வாழ்க்கையில அன்பும் அதே மாதிரி இணைந்து இருக்கிறது அப்படின்னு இந்த குரல்ல நமக்கு சொல்ல வராங்க சொற்பொருள் வழக்கு அப்படிங்கிறது வாழ்க்கை நெறி என்புங்கிறது எலும்புன்னு நம்ம பார்த்து பார்த்தாச்சு ஆறு உயிர்னா அருமையான உயிர் இலக்கணக்குறிப்பு குறிப்பு உயிர்க்கு அப்படிங்கும்போது இலக்கண குறிப்புல நான்காம் வேற்றுமை ஒருபு குரல் நான்கு அன்பினும் ஆர்வம் உடைமை அதிகனும் நண்பென்னும் நாடா சிறப்பு அன்பினும் ஆர்வம் உடைமை அதிகினும் நண்பு என்னும் நாடா சிறப்பு அதாவது அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் அன்புங்கிறது நமக்கு விருப்பத்தை தரும் புரியுதுங்களா அன்புங்கிறது விருப்பத்தை விருப்பத்தை தரும் விருப்பம் அப்படிங்கிறது வந்துட்டு அனைவர அனைவரிடமுமே எல்லாருகிட்டயுமே நட்பா இருக்கணும் அவங்க கிட்ட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய சிறப்பை தரும் அப்படின்னு சொல்றாங்க சொற்பொருள் ஈனும் அப்படின்னா தரும் ஈனும்னா தரும்னா அர்த்தம் ஆர்வம் அப்படின்னா விருப்பம் வெறுப்பு நீக்கி வெறுப்பு நீக்கி விருப்பம் வெறுப்பு நீக்கி அப்படின்னா விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள் நண்புனா நட்பு இலக்கணம் குறிப்பு அன்புன்னா தொழிற்பெயர் ஈனும்னா வினைமுற்று ஈனும்னா வினைமுற்றுதான் ஐந்தாவது அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அதாவது பொருள் பார்க்கலாம் அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் அதாவது அன்போடு இந்த வாழ்க்கை வந்து நம்ம ஃபுல்லா அன்போடதான் வாழணும் அப்படின்னு ஒரு வாழ்க்கை நெறிய வந்துட்டு கடைபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்கதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவங்க அதுதான் இதுல சொல்றாங்க நான் எனக்கு வந்து எதை பத்தி கவலைல நான் எல்லா அன்பா இருப்பேன் எனக்கு அன் அது மட்டும் அப்படி மட்டும் யோசிக்கிறாங்க வேற எதை பத்தி யோசிக்கல காசு பணம் அதெல்லாம் இல்லாம அன்பு அவ்வளவுதான் அத மட்டும் நினைச்சு அவங்க அந்த வாழ்க்கை நெறிய கடைபிடிக்கிறாங்க அப்படின்னா உலகத்திலே மகிழ்ச்சியானவங்க அவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க சொற்பொருள் வையகம் அப்படின்னா உலகம் என்பன என்பார்கள் இலக்கண குறிப்பு அன்புற்றுன்னா வினையச்சம் எய்து இல்ல அமர்ந்த அப்படிங்கிறதா பெயரச்சம் ஆறாவது குரல் அறத்திற்கே அன்பு சார் என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை அறத்திற்கேற்ப சாரி அறத்திற்கே அன்பு சார் சார்பென்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை பொருள் அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் வீரத்திற்கும் அன்புதான் துணை அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா அன்பு மட்டும் அன்பு வந்து அறத்தை மட்டும்தான் சார்ந்தது என்று நம்ம நினைக்கிறோம் இல்லையா சோ அது கிடையாது வீரத்துக்கும் அன்புதான் துணை என்னதான் இதா இருந்தாலும் அங்க ஒருத்தவங்க இத பிடிச்சவங்க அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு அதுவுமே வந்துட்டு அன்புதான் துணை அந்த மாதிரிதான் சொல்ல வராங்க பிளஸ் அவங்க பிடிச்சவங்க வந்துட்டு ஏதோ ஒரு இதுல எதுங்கும் போது நம்ம என்னதான் வீரமா இருந்தாலும் கண்ணுல இருந்து நமக்கும் தண்ணு வரும் சோ நம்மளபே அது கஷ்டப்படுவோம் அதுதான் சொற்பொருள் மரம்னா வீரம் கருணை மரம்னா கருணை வீரம் இரண்டிற்குமே அன்புதான் அடிப்படை என்பது பொருள் மரத்துக்கு என்ன இங்க சொல்ல வராங்கன்னா இந்த குரல்ல வீரம் கருணை வீரம் இரண்டுக்குமே வந்துட்டு அன்புதான் அடிப்படை என்பது பொருள்னு சொல்ல வராங்க இலக்கண குறிப்பு அன்பு சார்பு அப்படின்னா பண்பு தொகை என்பனா வினைமுற்று என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அதாவது எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் அதாவது எலும்பில்லாத உயிர்கள்னா என்ன சொல்லலாம் எலும்பில்லாததுன்னா இப்போ அந்த மண்ணுல வாழுமே புழு அந்த மண் புழுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது பாத்தீங்கன்னா அதுக்கு எலும்பே இருக்காது அது வெள்ளம் வந்துச்சுன்னா வெயில் பட்டா செத்து போயிடும் அது சோ எலும்பில்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பு இல்லைன்னா உயிர் அறம் வந்து வருத்தி அழிக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க அப்படின்னா எலும்பு இல்லாத புழு அன்பிலதுன்னா அன்பில்லாத உயிர்கள் இலக்கண குறிப்பு வெயில் போல உவம உருவு அன்பிலதனை குறிப்பு வினையாளனையும் பெயர் குரல் எட்டு அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வண்பார்கன் வச்சல் மரம் தற்று அன்பகத்து எல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வச்சல் மரம் தளிர்த்தற்று அதாவது பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது அது போல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா பாலை நிலம் பாலை நிலத்துல உள்ள வாடி போன மரம் வந்து அஹ் பாலை நிலத்துல அங்க தண்ணி இருக்காது சோ அந்த அதனால வந்துட்டு வாடி போன மரம் வந்து திருப்பியும் அது இதாகாது சோ அது அதுதான் தளிர்க்காதுங்கிறாங்க அது போல நெஞ்சில அ அன்பு இல்லை அப்படின்னாலும் மனிதர்கள் வாழ்க்கை வாழ்க்கை தளிக்காது சொற்பொருள் அன்பகத்து இல்லானா அன்பு உள்ளத்தில் இல்லாத அன்பு உள்ளத்தில் இல்லாத வண்பாரிக்க பாலை நிலத்தில் தற்று தளிர்ந்து தளிர்ந்தது போல தற்றுனா தளிர்ந்தது போல பற்றல் மரம் பற்றல் மரம் பற்றிய மரம் வாடி போய் ஒண்ணுமே இருக்காது அது அவ்வளவுதான் சாகுர நிலைமையில இருக்கும் அது அதுதான் சொல்ல வராங்க ஒன்பதாவது குரல் புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு நெஞ்சில் அன்பு இல்லாதவர்களுக்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன் அதாவது அன்பு இல்லாதவங்களுக்கு பஸ் இப்படி கேக்குறாங்க பாருங்க அன்பு அன்பு இல்லை அப்படின்னா இந்த கை காலு உடல் உறுப்பு இதெல்லாம் எதுக்கு உடக்கு அப்படின்னு இதுல சொல்ல வராங்க சொற்பொருள் புறத்துறுப்பு அப்படின்னா உடல் உறுப்புகளை சொல்றாங்க புற உடல் உறுப்பு அகத்துருப்புனா மனதின் உறுப்பு அன்பு எல்லாம் எவன் செய்யும் எவன் செய்யும்னா என்ன பயன் அக துறுப்புனா மனதின் உறுப்பு அன்பு இலக்கண குறிப்பு புற துருப்புன ஏழாம் வேற்றுமை உறுப்பு கடைசி குரல் அன்பின் வழியது உயர்நிலை அக்திலுக்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பின் வழியது உயர்நிலை அத்திலார்க்கு எண்பு தோல் போர்த்த உடம்பு அன்பு செய்வதும் அன்பு தான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அதாவது அன்பு தான் வந்துட்டு உடம்புல உயிர் இருக்கிறதுக்கே அடையாளம் அன்பு இல்லாதவங்க வந்துட்டு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்புதான் என்ன சொல்றாங்கன்னா வெறும் ஜடம் வெறும் தோளால போத்தி வச்சிருக்கிறாங்க உன்ன அவ்வளவுதான் அவனுக்கு அன்பு இல்லை இறக்கம் எதுவுமே அந்த மாதிரி இல்லைன்னா அங்க அவனுக்கு உயிரே இல்லை அப்படின்னு சிம்பிளா சொல்லிட்டாங்க அங்க அன்பின் வழியது உயர்நிலை அத்திலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு அன்பு வழியில உயர்நிலை அப்படி இல்லாதவங்க எலும்பு தோல் போர்த்திய உடம்பு இலக்கண குறிப்பு அன்பின்னா ஐந்தாம் வேற்றுமை உருவு உயர்நிலைன்னா இரு பெயருட்டு பண்பு தொகை போர்த்தனா பெயரச்சம் இதோட அன்புடைமைங்கிற அதிகாரம் முடிஞ்சிருச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஎன்பிசி ஸ்கில் அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்